என்னடி சொல்லி காலையிலே அவசர அவசரமாக போனை போட்டு வாட்டின்னு கூப்பிட்டிய, என்ன கதை? அன்னைக்கு தான் போன் பேசிக்கிட்டு இருந்த, நீ உன் தம்பி உங்கள் அம்மா எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அம்மா வேக வேகமாக போன வர வீட்டுக்கு என்னதான் நடந்துச்சு ஒன்று கூட சொல்ல காணும் பாரு. என்னம்மா கோடி கணக்கில் வருஷம் வாங்க போகிறேன்னு கேள்விப்பட்ட ஊரே பெரிய பேச்சா இருக்குதே. ஏட்டியா உன் மாமியாரே ஊர் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு திரியிறாங்களாமே, அப்படியாட்டி? என்னமோ என் மருமவளுக்கு கோடி கணக்கில் வரப்போகுது வரதட்சணையாம்மா. என் பேரனுக்கு காது குத்த போகிறேன். இந்த கரம்பக்குடியில் பெரிய மண்டபமாக பார்த்து வைக்க போகிறோம், நாலு காலு குதிரை ஆட்டம் ஆட போகுது, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பெரிய பேச்சாமல கேள்விப்பட்டேன். அதைத்தான் கேட்கலாம்னு ஃபோனில் பேசலாம்னு பார்த்தா அதை என்னத்தை சொல்கிறது, என் புருஷனை பற்றி தான் உனக்கு தெரிஞ்ச கதை. ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டு திரியிறாரு. இப்போ என்னன்னா என் புருஷனை சஸ்பெண்ட் பண்ணி வீட்டில் உட்கார வச்சுருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு. அதனால் சரி எங்கே நம்ம வெளில கிளம்புனாலும் இந்த புருஷங்காரன் பிடிச்சி நம்மளை போட்டு போட்டு தாக்குவார். உதன்னா உத அப்படியாப்பட்ட உதையாக கொடுக்குறாரு, உனக்கு தெரியாம தான் இருக்குது, அப்படி போட்டு கிடு கிளு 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 கிளுன்னு போட்டு குத்துவார். சரின்ட்டு தான் எங்கேயும் வெளில கிளம்பல டீ இல்லைன்னா உனக்கு கேட்டுக்க மாட்டோம். ஃபோனில் பேசினா கூட அந்த ஆளுக்கு கண்ணை வஞ்சு போகுது பார்த்துக்கா. என்னத்தை நான் சொல்கிறது, ஃபோனில் பேசினாலும் வயிற்று எரியுதுன்றனே. யாருக்கு பேசுகிற, எதுக்கு பேசுகிற? நான் தான் வீட்டில் என்னை குடிக்க வேணாம் கொல்ல வேணான்னு சொல்கிறீங்களே எல்லாரும் சேர்த்துக்கிட்டு, நான் குடிக்காம தானே இருக்கிறேன், அப்போ என்கிட்ட பேசிட்டி யாருக்கிட்டி போனை போட்டு பேசுகிறேன்னு அப்படிப்பட்ட பேச்சு பேசுகிறாருன்னா அப்புறம் நான் என்ன தடி பண்ணுறது? அதனால தான் ஃபோன் போட்டு விசாரிக்க முடியல. ஆனால் அன்னைக்கே வந்து லலிதாக்கா சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு, இந்த மாதிரிடி அப்படிடி இப்படிடி பெரிய லெவலுக்கு பண்ணுறாங்கட்டின்னு. அதுக்கு 3 நாளுக்கு பின்னாடி சொன்னாங்க. சரி சரின்ட்டு தான் நானும் சரி போ என்னமோ நல்லா இருந்தால் சரி தான், நம்ம சுள்ளிக்கு ஒரு பெரிய கோடி கணக்கில் என்னமோ சீர் வந்தாலும் நமக்கும் பெருமை தானே. ஏட்டி உன் தோழிக்கு நல்ல 5 கோடிக்கு சீர் செய்கிறாங்களாமா அப்படி இப்படின்னு சொன்னாக்கா எனக்கும் பெருமை தானே அது. சரி அந்த கதையை விடு. இப்போ எங்கே தான் கிளம்புறதுக்கு எங்கெல்லாம் கூட்டுக்கிட்டு நிற்கிற? இன்னும் பஞ்சாபுரத்தக்கா வரலையாட்டி?
ஏட்டி என்னடி உனக்கு செத்த மூச்சு விட்டு பேசிட்டி ஒரே மூச்சில் போட்டு கிழிச்சு தள்ளுறா பாரு. சரி சரி ஆமாம், என்னன்னு சொன்னுச்சு லலிதாக்கா? ஆ சொல்லுட்டி.
என்ன சொல்லுவான் மாமியத்தை ஊர் ஃபுல்லாக என் மருமகளுக்கு வருது கோடிக்கணக்கில் சீரு வருது சீரு வருது அப்படி இப்படின்னு ஊர் ஃபுல்லாக பேசின கதையத்தான் அந்த அக்காவுக்கும் பரவி அந்த அக்கா தான் சொல்லுச்சு நேற்று. என் வீட்டில் நான் சாணி கழிச்சி போட்டுக்கிட்டு இருந்தேன். காலையில் ஒரு 7 மணி இருக்கும், எந்திரிச்சதே லேட்டு தான். சாணி கரைச்சி போட்டு கூட்டலாம்ன்ட்டு விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு நின்னேன். அந்த நேரம் பார்த்து இந்த அக்கா கிராஸ் ஆச்சு, பால் வாங்கிக்கிட்டு போச்சு பேரு. என்னக்கா ஏதுக்கா அப்படின்னு விசாரிச்சதில், ஏட்டி இதில் தெரியாதாட்டி என்னடி நீ என்ன விட ரெண்டு பேரும் டீப்பாக இருக்கிறீங்க, அப்புறம் என்னட்டி என்னக்கிட்ட கேட்டுக்கிட்டு கிடக்குற அப்படின்னு ஏதோ அப்படி இலக்காரமாக கேட்டுச்சு பார்த்துக்க. நான் சொன்னேன், அட ஏக்கா நீ நான் அன்னைக்கு போனவதாக்கா அவ, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணலை நமக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சஸ்பெண்டில் ஆகி வீட்டில் உட்காந்து கிடக்குறாரு. குடியை குடிச்சு விட்டு வேலைக்கு போனால் எவன் தான் உட்கார வச்சு மரியாதை பண்ணுவான்? நல்லா போட்டு இந்த ஆளை உள்ளே தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லாமல் தான் பார்க்குறேன் நானே. பொண்டாட்டியாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, என்ன தப்பு பண்ணாலும் தூக்கி ஜெயிலில் தான் போடணும் பார்த்துக்க. பின்ன என்னாட்டி அப்பா பாரு அந்த பாட்டிலும் கையுமாவே நின்று நமக்கு பைத்தியம் பிடிக்குதா என்ன? சம்பாதிக்கிற காசு பாதி காசு அது போகுது கவர்மெண்ட் கடைக்கு. அப்புறம் நம்ம என்ன தான் பண்ணுறது? ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சுக்கிட்டு அவனுக்கு சொத்து காணி இடம் எல்லாம் சேர்த்து வைக்கிறது இல்லையா டீ? ஒரு நல்ல வீடு பெரிய வீடாக கட்டணம் மட்டும் நானும் எம்மோ நாளாக கணக்கு போட்டு கிடக்குறோம். இந்த மனுஷன் பண்ணுற வேலை கொஞ்சம் நஞ்ச வேலையே இல்லை டீ.
சரி சரி உக்காரு. சரி டீ, என்னடி இம்மா நேரம் ஆகுது டீ? இந்த 10:15 பஸ்ஸு வந்துட போகுது டீ. எங்க டீ அக்கா? என்னடி இது, இந்த அக்கா எப்போ பாரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தலை தெரியுது. சீக்கிரம் வாக்கா, 10 மணிக்கெல்லாம் வாக்கா, நாங்கள் வந்து உட்காந்து கிடப்போம்ட்டு எம்மா நேரமாக உட்காந்துருக்கோம் தெரியுமா? நானும் ஃபோன் பண்ணதுலேருந்து அரை மணி நேரமாக உட்காந்துக்கிறோம். நான் 9:45க்கெல்லாம் வந்துட்டேன் பார்த்துக்க. 10:30 10:15க்கு பஸ்ஸு, 9:45க்கு வந்து அரை மணி நேரம் ஆகுத கணக்கு. நீ ஏன் 10 மணிக்கு வர, கால் மணி நேரம் கழிச்சு வர? அந்த அக்கா வந்தால் என்னடி சீக்கிரம் வந்து செத்த பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன? ஒரு முக்கியமான சோழியாக தானே நம்ம புதுக்கோட்டை வரைக்கும் போகலாம்ட்டு இருந்தேன். இந்த அக்கா எப்போ பாரு இப்படி தாண்டி டார்ச்சர் பண்ணும். எம்ம நேரம் நான் எத்தனை ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன தான் சொல்கிறது? கேட்டால் காலையிலே எனக்கு வேலை இருந்துச்சுட்டி, அது செஞ்சோம் இதை செஞ்சோம், இந்த மாமனார் மாமியார் இப்படி பண்ணாங்க டீ, மாமியார் அப்படி பண்ணுறா டீ, இப்படி பண்ணுறா டீன்னு போட்டு நம்மளை போட்டு சித்திரவதைப்படுத்து இந்த அக்கா. எப்போ பாரு லேட்டாக வந்துவிட்டு என்னதான் காரணம் சொல்லுதுன்னு இன்னைக்கு நான் பார்க்க தானே போகிறேன்.
என்ன டீ என்னை பற்றி நல்லா திட்டிக்கிட்டு இருக்கீங்க பாருக்க. அம்மா நீ நான் சொல்ல சொல்ல நம்ப மாட்டேங்கிட்டு எனக்கு சளி பிடிச்சிக்கிட்டு உசுறு எடுத்து பிடிச்சிட்டு காலையில எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சு எனக்கு ஒன்றும் முடியல பத்துக்க. ஐயோ, ஆனால் பச்சை தண்ணியில் குளிச்சதும் இல்லாமல் தண்ணி வர வரல டீ. என்னதான் பண்ணுறது சொல்லு பாப்பா. அந்த கேரியில் இறச்சி தண்ணியை குளிச்சதுக்கு ஐயோ எத்தனை நாள் கடந்த தண்ணியோ தெரியல. சளி பிடிச்சிக்கிச்சு, தண்ணி ஊற்றிக்கிட்டு தொடச்சி இந்தாண்ட வந்து வேற சட்டை மாத்திரம் பத்துக்க. பட்டுன்னு ஊக்கும் வாயும் ஒழுகுது பத்துக்க. அப்புறம் என்னத்தை பண்ணுறது? ஒரு கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு தான் இந்த குட்டிக்கும் அந்த என் புருஷனுக்கும் சமைச்சு கமைச்சு பாக்ஸில் போட்டு விட்டுட்டு இந்த மாமியார் கறிகளுக்கெல்லாம் சமைச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டு நானும் இந்த மிளகை போட்டு 4 முருங்கைக்கீரையை போட்டு சூப்பு மாரி வச்சு குடிச்சுட்டு வரத்துக்கு லேட்டாகி வச்சுட்டு கோச்சிக்காதடி சொல்லி. நான் என்ன வேணும்னா பண்ணுற ஆளு எப்போ பாரு ஏதாவது ஒரு ராவு காலம் வந்துடுது. இன்னைக்கு எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. சளி பிடிச்சாலும் தனியாக பிடிச்ச மாதிரி இருக்குதே. இப்போ என்னத்தை நான் சொல்ல வர்றது?
உனக்கு இன்னைக்கு ஒரு காரணம் கிடச்சிக்கிச்சு போ. என்னமோ இன்னைக்கு நீ என்னதான் காரணம் சொல்லலாம்னு இருக்கிறேன்னு நான் நினச்சேன். என்னமோ தப்புச்ச போ. இன்னைக்கு சளி பிடிச்சதால நீ தப்பிச்ச. சரி அக்கா, என்னக்கா நான் அன்னைக்கு பேசுனது தான் ஒரு போனு கூட பண்ணலை. இவளை கேட்டதுக்கு இவ இப்படி அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறா. நீ என்னத்துக்கு போனு பண்ணலை? எனக்கு ஒன்றுமே விளங்கலக்கா.
சரி, இவ வீட்டில் என்னமோ ஒரு காரியம் வச்சுக்கிறாள, நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்போம். நமக்கெல்லாம் உடியாறால, நம்ம போய் ஏதாவது ஒரு வேலை விற்று என்னடி ஏதுடி எது என்னடி செய்யறது போகிறது, நீ என்ன செய்யவா போகிற? வேலை செய்யறதுக்கு ஆள் அத்தனை கிடக்கு. ஒரு ஐடியா தானே எனக்கு. என்னக்கா ரெண்டு பேரும் ஒதுங்கின மாரி ஒதுங்கிட்டு நிற்கிறீங்களே? வர 30ஆம் தேதி தானே அந்த காது குத்தி வச்சுக்கிறேன் நான். நீ என்னக்கா இப்படி பண்ணிவிட்டிய? ஒரு போனாவது போட்டு என்னடி பண்ணுற? சொன்னாங்களா உங்கள் அம்மா சொன்னாங்களா? உங்கள் அத்தைக்கிட்ட சொன்னியா? உன் புருஷங்காரன் என்ன சொன்னார்? போனார் வந்தார் அப்படின்லாம் கேட்கல. அப்படியே ஏதோ அவ போனா ஒருத்தி தொலைஞ்சா போ அப்படின்றதோடவே நிறுத்திக்கிட்டீங்க பிறகு நீங்கள்.
ஏடி பார்ட்டி இவள என்ன பேசி பேசுறாளா? ஏட்டியா நீ என்னடி தொலைஞ்சா தொலைஞ்சா போறா, எப்படி நமக்கு போன் பேசல நான் இருக்கிற ஆளு. ஏட்டி என் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை, உன் மாமியார் வந்து சொன்னாலா என்ன? ஏட்டி நேற்று எல்லாம் வந்து உட்காந்து தானே கடந்துச்சு உன் மாமியார் என் மாமியாரும். அப்புறம் என்னடி தெரியாத மாதிரி கேள்வி கேட்குறியா? என் வீட்டில் நடந்த கதையெல்லாம் நீ கேட்டோம்னா அவ்வளவுதான் பத்துக்கு, அப்படி டென்ஷன் ஆயிடுவேன். அப்படியாப்பட்ட பிரச்சனை நடந்துக்குது என்னமோ இவளுக்கு நான் வெட்டியா இருந்த மாதிரியே எப்போ பாரு, நான் சும்மா இருக்கிற நேரம் தான் உனக்கு போன் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறேன். போதும் என்னமோ வேலை வெட்டியா எப்போ பாரு நான் உனக்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு போன் பண்ணாத இவனை ஏமாத்தி தெரிஞ்சுக்கிட்டு மறைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தானே பேசுற நீனு. நீ பேசுறது வர வர என்னமோ சந்தேக பிராணியை பார்க்குற மாதிரி பார்க்குற எட்டி நல்லா வாட்டி இருக்குது. எட்டி என் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தது தெரியுமா உனக்கு? ஐயோ ஐயோ, இந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே இல்லட்டி. நீங்கள் கூட சொன்னீங்க பங்கசத்தி நம்பலாம் மொட்டை நம்பலாம், இந்த அம்புசம் பொல்லாத ஆளு நீங்கள். அதே மாதிரி தாண்டி இருக்கிற அந்த பொம்பளை என்ன பண்ணி வச்சா தெரியுமா? அம்மா எனக்கு காலை வலிக்குது, உக்காருக்கா. என்னம்மா நின்னூர்லேருந்து வந்த மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிற. சொல்லி என்னதான் பண்ணிச்சு அந்த பொம்பளை? எப்போ பாரு இதே ஒரு பொழப்பா இருக்குக்கா. அதுக்கு எந்த வீட்டில் கீழகத்தை பண்ணி பிரச்சனை ஏற்படுத்தி விடுவோம் அப்படின்னே இருக்குது பார்த்துக்க. இதெல்லாம் எப்படி தான் மருமவளை வச்சு பொழைக்க தெரியாத இருந்துக்கிட்டு இருக்கு பாரு. நம்மளாம் என்னதான் விடுக்கு விடுக்குன்னு விட விட விடன்னு பேசினாலும் நம்ம மாமியார் மாமனாரா எப்படி கவனிக்கிறோம்? எனக்கெல்லாம் கடவுள் கொடுத்து வைக்கல மாமனாரையும் மாமியாரையும். இருந்திருந்தாக்கா நானும் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். என்னக்கா இப்படி இருக்குது இந்த பொம்பளை? அதுக்கு தான் பாரு அவன் மருமவ நல்லா தானே ஆப் அடிச்சு வச்சுட்டு போயிருக்கா. இங்கே கேஸு கொடுத்தது மட்டுமே என்ன, ஜெயிலில் தூக்கி போட்டது என்ன, வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த அவங்க புருஷனை அதான் அந்த அம்புசம் அவனை திரும்ப கூட உடல்ல இந்த பக்கம் போய் உன் ஆத்தால அப்பனெல்லாம் பார்த்தனா அதோட நீ இந்த பக்கம் திரும்ப கூடாதுன்னு சொல்லி வச்சிருப்பா போடுறது கட்டுப்பாட்டில். அதனாலவே வரல பார்த்துக்கக்கா. போய் கிட்டத்தட்ட 10 வருஷம் இருக்காது. என்ன மாதிரி பொம்பளையோ.
ஏட்டி அந்த அக்கா என்னமோ சொல்ல வந்தது என்னமோ மறைச்சிக்கிட்டு இது கட்டி இவ ஒரு கதை குறுக்கு சாலு ஓட்டுறா. நீ சொல்லுக்கா, என்னதான் பண்ணிச்சு அந்த பொம்பளை? ஏதாவது ஒரு கீழக்கம் தானே பண்ணியிருக்கும், சொல்லு என்ன நடந்துச்சு?
அதாட்டி யா வீட்டுலையோ எகுத்த வீட்லையும் இந்த மரம் கிடக்குது பத்தியா, அந்த மரத்துலேருந்து சருவு கொட்டி கிடக்குது. பயங்கர குப்பை மோடு மாதிரி தான் கடந்தது. ஆனால் நான் என்னதான் பண்ணுறது, காலைல ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி இடப்பட்ட நேரம் வேலை இல்லைன்னா அந்த நேரத்துக்கு ஒரு வாட்டி கூட்டிக்கிட்டு வாய் குப்பையை கொடுத்துக்கிட்டு தானே இருந்தேன். இந்த குப்பை வர்றவங்களும் வரல பருக்கு 2 நாளா அது வீட்டில் கடந்து போச்சு. அதுக்கு ஒன்று என்ன பேச்சு பார்த்துக்க. ஐயோ ஐயோ காரி அப்படி துப்பி விட்டாடி. என்ன பார்த்து துப்புனா கூட பரவாயில்ல அந்த பொம்பளை. ஏன் மொட்டைச்சியை போட்டு அம்மா காரி ஐயோ ஏம்பா ஏன் மாமியா காரி இருக்கிறாளே.
சொல்றதுக்கு என்ன இருக்குது? மொட்டைச்சி பாட்டே பாடிட்டாட்டி காரி துப்பி துப்பி. ஐயோ ஐயோ, சிரிப்பு தாங்க முடியல எனக்கு. அது பக்கம் இந்த பொம்பளை இந்த மாதிரி குப்பை கிடக்கிறதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கறாள. என்னத்த பண்றதுக்கு எனக்கு ஒரு பக்கம் வேதனையா இருந்தாலும் என்னமோ தெருவில் போறவங்க வரவங்க வேடிக்கை பார்க்குற அளவுக்கு பண்ணிவிட்டாட்டி இந்த பொம்பளை. பின்னுக்கு என்னாட்டி குப்பை என்ன வேணுங்கிற போய் அந்த பொம்பளை விட்டு வாசல்ல கொட்டுவாங்க. ஏதோ மரத்தில் உழுந்து போச்சு. அதுக்கு நீ என்ன கேள்வி, என்னென்ன பாட்டு, என்ன மாதிரி காரி, அப்பா என்னமோ நினச்சி கூட பார்க்க முடியாது. எதுத்த விட்டு சுமதி அக்கா இருக்கு பாரு, அந்த அக்கா விட்டு மரத்துலேயும் தான் கொட்டியிருக்கு. அது நான் ஏன் வெளியில வருவேன், நீ யாரை கேளுங்க எப்படியா போங்கன்னு விட்டு உள்ள இருந்துக்கிட்டு ஒட்டு கட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி பண்ணிவிட்டாடி இந்த அம்புசம். அதை கேள்வி ஒட்டு கட்டிட்டு இருந்த சுமதி அக்கா தான் என்ன பண்ணிடுச்சு, உங்க மாமியார் கிட்ட வந்து தான் சொல்லுச்சே, நீ இல்லை போல இருக்கு, உன் மாமி அதை சொல்லவே இல்லட்டே சொல்லி.
அடையாக்கா நீ ஒரு ஆள். அந்த பொம்பளை இருக்கிற குசியில் அது என்னத்தை கண்டுக்குது, ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது பத்துக்க. அன்னைக்கு நேற்றே முந்தானத்து திருமணஞ்சேரிக்கு போக சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் 500 ரூபா கொடுத்தாரு. அதான் மொட்டை சாத்தியும் எங்கள் மாமியாரையும் தான் போக சொல்லி தான் அப்படியே போய் புக் பண்ணிக்கிட்டு வா, காது குத்தணும் என்ன ஏதுன்னு பூசாரிக்கிட்ட கேட்டுக்கிட்டு வான்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த பொம்பளை காசை எடுத்துக்கிட்டு போய் நல்லா ஓசியில் டேட்டெல்லாம் குறித்து வாங்கிக்கிட்டு 500 ரூபாய்க்கு நல்லா தின்னுப்புட்டு மேய் மேய்னு மேய்ஞ்சுப்புட்டு அப்புறம் வந்தது வீட்டுக்கு. என்னம்மா ஏதுமானாக்கா கரெக்டாக சொல்லி போச்சு. ஆனால் ஒரு பொறுப்பு இல்லைக்கா. நம்ம பேரனுக்கு காது குத்துறோமே, நம்ம மருமக வீட்டில் கோடி கணக்கில் செய்ய போகிறாங்களே சீரு, அப்போ நம்ம ஒழுங்காக நம்ம எந்த அளவுக்கு இருக்கணும், ஒரு எல்லாத்தையும் கரெக்டாக கட்டுச்சிட்டா பண்ணணுமே, ஒரு குறை கூட வரக்கூடாதுன்னு இல்லவே இல்லைக்கா. ஏன்னாங்க எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தாரு, என்னமோ போ, எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேலையும் செஞ்சு முன்ன பின்ன பழக்கம் இல்லை, நீ தான் இறங்கி எல்லாம் செய்யணும், உன்னையே தான் எப்போ பாரு பஞ்சவரம் தக்கா செயா பஞ்சவரம் தக்கா செயான்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறியா, அவங்கள கூட்டுக்கிட்டு போய் என்ன ஏதுன்னு சகலமும் முடி. நான் சனி ஞாயிறில் தான் வேலை செய்ய முடியும், எனக்கு மற்ற நாளெல்லாம் ஆஃபீஸு லீவு கிடையாது, அதனால் என்ன ஏதுன்னு பாருடி அப்படின்னு என் கையில் ஒரு 10 லட்சம் காசை கொடுத்துட்டு கிளம்பிட்டார் அவர். நான் மிச்ச காசெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இப்போ 1 லட்சம் தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கலை. உங்களை வரவழைச்சி தான் திட்டம் போட்டு ஏதாவது செய்யலாமா, என்ன நீங்கள் ஐடியா கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம்ட்டு தாக்கா நான் நீ சொல்கிற மெத்தனை நான் செய்ய போகிறோம். நீ என்ன சொல்கிற செய்யி சொல்லுக்கா, நான் செய்கிறேன். அதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டதே. முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்ணலாம், ஆரம்பத்தில் என்ன பண்ணலாம், போகலாம் வரலான்னு உங்களுக்கு தானே தெரியும், அதுக்குன்னு தான் கூப்பிட்டேன். என்னமோ சிலுத்துக்கிட்டு 2 பேரும் வரீங்க பாரு, எத்தனை மணிக்கு, அப்புறம் நான் என்னத்தை சொல்கிறது, எல்லாம் நேரங்காலம்னு போக வேண்டியதுதான். சரி சொல்லு. ஆ.
அப்புறம் என்னத்த சொல்றது, நீ தான் இதை சொல்லிட்ட, கரெக்டு தான். நானுமே கொஞ்சம் யார்கிட்டயும் விசாரிச்சு தாண்டி செய்யணும். என் புள்ளிகளுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் காதெல்லாம் குத்தலட்டி. இந்த காது குத்துறது தான் பெரிய தலைவலியா இருக்குதே புதுக்கோட்டையில். ஏட்டியே நம்ம ஊர் ஆளுங்க இருக்குதே, அம்மா சாமி, எனக்கு அப்படியா வருது பாரு கோவம். இருக்கப்பட்டவங்க தான் செய்கிறாங்க. என்னமோ கூட பிறந்த தங்கச்சி அக்காளுகளுக்கு என்னமோ ஒரு 5000 10,000த்துல காது குத்துறாங்க, 20,000 வரைக்கும் வச்சுக்கியா. வேற ஊர் பக்கம்லாம் 20 ரூபா 25 ரூபாய்க்கு மேலே செய்யறது கிடையாது. நம்ம ஊரில் மட்டும் என்னடி அது, கல்யாணத்துக்கு ஒரு வாட்டி பீரோ கட்டிலு, கல்யாண சாமான் அத்தனையும், இதில் வர வெள்ளி விளக்கு நொட்டுதான் இவ்வளோக்கு. வெள்ளி விளக்கு வரைக்கும் கேட்குறாள் வாட்டி. என்னடி சொல்கிறது நான், எனக்கு ஒரே டென்ஷன் ஆகுது பத்துக்க. என்னம்மா நான் கேட்டது தான் இதெல்லாம். என்னமோ என் வீட்டில் வர இன்னும் ரெண்டு குட்டி இருக்கிறாளுங்க. யாரு என் நரிநாத்தனாமா அவ்வளோக்கு காது குத்தணும் காது குத்தணும்னு சொல்லிக்கிட்டு திரியுது அந்த பொண்ணு. யார் என் நாத்தனா அஞ்சம்மா தான். அதனால எனக்கு அது வர என்னடி செலவு இருக்கும் ஏதுடி இருக்கணும், எனக்கு அது வர ஒரு பக்கம். இந்த மாதிரி இந்த புதுக்கோட்டையில் சீரு செய்யணும் சீரு செய்யணும்னு இந்த காது குத்திய ஒரு கணக்காக வச்சு மொத்தம் இந்த பொண்ணை கட்டி கொடுக்குற நேரத்தில் மொத்த செலவையும் நம்ம தலையில கட்டிடுறாங்க. பொண்ணை பெற்றது வரைக்கும் தான் பெற்றவங்களோட வேலை போல இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற சீரை வச்சு அப்படியே பொண்ணை கட்டி கொடுத்துட்றாங்க டி. இதெல்லாம் ஒரு பொழப்பா? சொல்லு பார்ப்போம். இப்போ உன் தம்பிக்கும் கஷ்டம், என் தம்பிக்கும் கஷ்டம், செய்யா கூட பிறந்த தம்பிக்கும் கஷ்டம் தானே இது. ஏதோ ஒரு லிமிட், ஒரு 50,000மோ ஒரு 25,000மோ இது தானடி எதிர்பார்க்கணும். என்னடி இது எனக்கு பிடிக்கவே இல்லட்டி இந்த ஊரில் வர வர சம்பிரதாயம். ஏதோ இருக்கப்பட்டவங்க செய்கிறாங்க, இல்லாதப்பட்டவங்களாம் என்னடி பண்ணுவாங்க? என்னமோ நம்ம வீட்டில் கடவுள் புண்ணியத்தில் கடவுள் கொடுத்து வச்சிருக்காரு. இருந்தாலும் இதை பார்த்து மற்றவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? அங்கே செஞ்சாங்க பாரு, இங்கே செஞ்சாங்க பாரு, உன் வீட்டில் வக்கு இல்லை, உன் வீட்டில் செய்ய துப்பு இல்லைன்னு கேட்டுக்கிட்டு சண்டை தெரியுது, அங்கே அங்கே அங்கேயும் சண்டை தெரியுது பாரு. நான் என்னத்தை சொல்ல? என்னமோ நீ சொல்கிறது கரெக்டு தான். ஏன் உன் வீட்டில் கூட செய்வாங்க, கோழி கணக்கில் சுள்ளி வீட்டில் கூட செய்வாங்க. என் தம்பி வீட்டிலலாம் ரொம்ப கஷ்டம்தான்க்கா. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைக்கா. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, என் தம்பி மாதம் 15,000 சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போகிறான். இதில் வர என் தம்பிக்கு இன்னும் கல்யாணம் வரம் பண்ணலை. எங்களுக்கும் பூர்வீக சொத்துலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு வீடு ஒரு வயல் இருக்குது, அவ்வளவு தான். நாளைக்கே என் பிள்ளைக்கு காது குத்தணும்னு சொல்லி என் புருஷங்காரன் நம்ம ஊர் முறைப்படி நம்ம செய்யணும். உன் ஃப்ரெண்டு வீட்டில் 5 கோடி செஞ்சாங்க, அந்த உங்கள் அக்கா வீட்டில் 10 கோடி செஞ்சாங்க, ஏன் உனக்கு மட்டும் செய்யலைன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நானே முழிச்சிட்டு கிடக்குறேன். அதுக்குன்னு நான் நம்ம புருஷன் சம்பாதிக்கிற காசு திருடியாக கொடுக்க முடியும் பெற்றவங்களுக்கு, நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி தான் சில வேலை ஒன்று நடக்குது. இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம மானங்கட்டு போய் தெரியக்கூடாது. என்ன சொல்கிற? எனக்கு அது வர ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. என்ன பாவம் தெரியுமா என் தம்பி அவ்வளோ கஷ்டப்பட்டான், எங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்கிறான். எங்கள் அப்பா செத்ததுலேருந்து அவன் தான்க்கா எங்களுக்கு எல்லாமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். என்னமோ அவன் சத்துக்கு அவன் தெம்புக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே. இந்த ஊரில் இருக்கிறவளெல்லாம் ஒன்று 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 கிளப்பி விட்டு எங்கே வந்து நிற்கிது பாரு இந்த காது குத்தி.
எனக்கு ஒன்று நினச்சா கவலையாக தாண்டி இருக்கு சயா. என்னதான் பண்ணுறது? என்னமோ விருப்பத்துக்கு ஏன் அப்பா அத்தா வீட்டில் செய்கிறாங்க, நான் என்னத்தை சொல்கிறது? நிறுத்தவா முடியும்? என்னமோ ஒன்று நினச்சா கவலையாக இருக்கு. உன்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர் கவலைப்படுவாங்க. ஏக்கா பஞ்சவர்ணத்தக்கா பாருக்கா சயா என்னம்மா வருத்தப்படுறாள. என்ன சொல்கிறது நான்?
அதான் பாருடி, எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது செய்யா சொல்கிறது. சரி விடுட்டி, என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு போக வேண்டியதான். சரி விடு, சரி வாங்கட்டி போவோம். பஸ் வர வர மாதிரி இருக்குது, சத்தம் கேட்குது, வாங்க.